குற்ற சம்பவங்களை தடுக்க ஏதுவாக போலீசாருக்கு ஐம்பது சிசிடிவி கேமராக்களை வழங்கியுள்ளதாக நடிகர் gv prakash தெரிவித்துள்ளார். நடிகர் gv prakash நடிப்பில் ஏ எல் விஜய் இயக்கத்தில் வாட்ச்மேன் என்ற படம் உருவாகியுள்ளது. இந்த படத்தின் குழுவினர் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக பொள்ளாச்சி காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு ஐம்பது சிசிடிவி கேமராக்களை வழங்கியுள்ளனர். இந்த கேமராக்கள் பொள்ளாச்சி பகுதியின் முக்கிய பகுதிகள் பொருத்தப்பட்டுள்ளது. இது குறித்து தெரிவித்துள்ள நடிகர் gv prakash, இதுபோன்ற அனைவரும் முன்வந்து பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்தால் குற்றங்கள் குறைய வாய்ப்பிருப்பதாக கூறினார்.
இருக்கிறது வந்து ஒரு டெஃபினட்டாக ஒரு நம்மளை யாரோ வாட்ச் பண்ணுறாங்கன்ற ஒரு ஒரு பயத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த போன இன்சிடென்ட், அந்த மர்டர் இன்சிடென்ட் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் தான் கண்டுபிடிச்சாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இன்னும் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு கண்காணிப்பு நம்ம நம்ம சைட்லேருந்து அதிகம் பண்ணால் அது டெஃபினட்டாக ஹெல்ப் ஆகும் அப்படின்னு ஒரு ஒரு டிசிஷனில் வந்து வாட்ச்மேன் படத்துடைய ப்ரொடியூசரும் இந்த படக்குழு சார்பாக அரௌண்ட் ஃபிஃப்டி கேமராஸ் வந்து போலீஸ்க்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க.